யார் மீதும் வீண்பழி போடாதீர்கள் ஏனென்றால் வீண் போடும் ஒவ்வொருவரும் தங்கள் தவறை மறைப்பவர்கள்தான் இதை பற்றி விளக்கும் ஒரு சிறுகதை ஒரு அரசன் ஒரு புலவருக்கு விருந்தளித்துக் கொண்டிருந்தான் அப்போது வானில் கழுகு ஒன்று பாம்பை தன் கால்களில் பற்றிக்கொண்டு கொண்டு பறந்து சென்றது பாம்பின் வாயிலிருந்து ஒரு துளி விஷம் அரசன் வைத்திருந்த உணவு பாத்திரத்தில் விழுந்து விட்டது அதை அறியாமல் அரசன் அந்த உணவை அந்த புலவருக்கு அளிக்க அதை உண்ட மறுக்கணமே அவர் இறந்து போனார் அரசன் துடிதிடுத்து போனான் புலவரின் மரணம் அவனை வேதனையில் ஆழ்த்தியது கர்மாக்களுக்கான வினை பயன்களை நிர்ணயிக்கும் சித்திரகுப்தர்க்கு இக்கர்ம வினை பயனை யாருக்கு கொடுப்பது என்று குழப்பமாகிவிட்டது கழுகிற்கா பாம்பிற்கா அல்லது அரசனுக்கா என்று கழுகு பாம்பை தூக்கி கொண்டு சென்றது அதன் தவறில்லை விஷம் இருந்து போன பாம்பின் வாயில் வழிந்தது அது பாம்பின் குற்றமும் இல்லை அரசனுக்கு உணவில் பாம்பின் விஷம் கலந்தது தெரியாது அது அவனறியாமல் நடந்த செயல் எனவே யாருக்கு இந்த பாவம் போய் சேரும் என்று சித்ரகுப்தருக்கே முடிவெடுக்க முடியவில்லை இதை பற்றி யம தர்மரிடமே கேட்போம் என்று தன் குழப்பத்தை கூறினார் சித்ரர் குப்தர் கூறியதை கேட்ட யமதர்மன் சற்று நேர சிந்தனைக்கு பிறகு அதற்கான விடை விரைவில் கிடைக்கும் அதுவரை பொறுமையாக இரு என்றார் ஒரு சில நாட்கள் கழிந்தது மற்றொரு புலவர் அரசனின் உதவியை நாடி வந்தார் அவர் அரண்மனைக்கு வழி தெரியாமல் சாலையோரம் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பெண்மணியிடம் வழி கேட்டார் அப்பெண்மணியும் அவருக்கு சரியான பாதையை கூறிவிட்டு அந்த அரசன் இரக்கமற்ற கொடியவன் புலவர்களை கொள்பவன் அவனிடம் சற்று எச்சரிக்கையாக இருங்கள் என்றாள் இவ்வாறு அவள் கூறி முடித்ததும் அடுத்த நொடி சித்ரகுப்தருக்கு தெளிவு பிறந்துவிட்டது புலவரைக் கொன்ற கர்மாவின் வினைப்பயன் முழுவதும் அந்த பெண்மணிக்கே சேரும் என்று முடிவெடுத்தார் எப்படி மற்றவர்கள் மீது பழி சுமத்தும் போது அந்த பாவம் முழுவதும் பழி சுமத்துவதற்கே வந்து சேரும் உண்மையை அறியாமல் அபாண்டமாக பிறர் மீது பழி சுமத்துவோரும் தெரிந்தே வீண் பழியை பிறர் மீது சுமத்துவோருக்கும் அந்தந்த கர்ம வினைகளின் பயன் முழுவதும் வந்து சேரும் அதை அவர்கள் அனுபவத்தே தீர வேண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் திரித்து பொய் சொல்லி மற்றவர்கள் மீது பழி சுமத்தும் ஒவ்வொருவரும் அதற்கான வினை பயனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது நீதி எனவே உண்மைகளை மட்டுமே சொல்லுவோம் நன்மைகளை மட்டுமே பெறுவோம் பிறரது சாபத்தையும் வழியையும் மீனே நாம் பெற்றுவிடக்கூடாது எனவே பிறர் மீது அபடமாக பழி சுமத்துவதை விட்டுவிடுங்கள் நல்லதே செய் நல்லதே நடக்கும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உள்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க நன்றி வணக்கம்